வாங்க அப்படியே வந்து ஜிமிக்கி கம்மல் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அது காலைல நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு.
வாவ், சூப்பராக இருக்குல்ல? அப்படியே பாருங்க, நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. நானும் பார்த்தேன் இந்த வீடியோ. சரி நல்லா இருக்கு, நான் பார்த்ததே இல்லையா, அதனால சரின்னு சொல்லி நம்ம சேனலில் போடலாம் சொல்லிட்டு சரி வாய்ஸ் கொடுத்து போடலாம் சொல்லிட்டு தான் போடுறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது ஜிமிக்கி ஜிமிக்கி கம்மல். ஜிமிக்கி பிடிச்சவங்க எல்லாம் இந்த வீடியோ லைக் பண்ணி விடுங்கப்பா, சரிங்களா? ஜிமிக்கி கம்மல் சூப்பர் கம்மல்.
அவர் சீட்லயே காணோம்.
ஒரு சாதாரண ஜிமிக்கிங்கிறோம், அதுக்கு எவ்வளோ வேலைப்பாடு இருக்குன்னு பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக வச்சு ஜாயின் பண்ணி வெல்டிங் வச்சு அந்த மாதிரி தான் நமக்கு ஜிமிக்கி ரெடியாகி வருது போல். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெடியான பிறகு பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும்ப்பா. சூப்பராக இருக்குல்ல? நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறையா வீடியோஸு, இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வரும், சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், சரிங்களா? பார்க்குறவங்க கண்டிப்பாக, சரிங்களா? ஜிமிக்கி ரெடி ஆயிடுச்சு. அந்த ஜிமிக்கி கீழே ஒரு பால் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஐ ரெடி ஆயிடுச்சு.